அனைவருக்கும் வணக்கம். அதாவது சற்குரு மூட்டை சுவாமிகள் ஐயா அவர்களினுடைய அற்புதங்களை நம்ம கலசம் மீடியாவில் நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. சிறப்பம்சம் இன்னொன்று என்னென்னா, நம்ம கலசம் மீடியாவுக்கு கிடைச்ச வரம்னே சொல்லலாம். கணக்கம்பட்டி மகான் அப்படிங்கிற ஒரு படத்தையும் நம்ம எடுத்து யூடியூப்பில் விட்டுருக்கோம். ஐயாவின் அற்புதங்களை இந்த மாதிரி சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குங்க நம்ம கலச மீடியாவுக்கு. அதாவது போன வீடியோவோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ அதாவது ஐயாவை நேரில் பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ஆறுதலாக இருக்கும். இதுக்கு எங்களுக்கு பெரிய பக்கபலமாக இருக்கிற மதிப்புக்குரிய உயர்திரு மோகன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஐயாவோட வாழ்க்கை வரலாறு இதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்களை இதை நம்ம பதிவு பண்ணியிருந்தாலும் இப்போது பார்த்திங்கன்னா நடந்ததை உண்மை உள்ளபடியே நம்ம சில தகவல்கள் உங்களுக்கு சொல்கிறதுல ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஐயா பார்த்தீங்கன்னா சத்தியநாதனாக சத்தியநாதனாக விளங்கும் சனகு குருநாதரின் எண்ணற்ற அற்புதங்களை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. ஞானத்தை தேடி வருவோருக்கு ஞானியாகவும், சித்தத்தை தேடி வருவோருக்கு சித்தராகவும், பாமரனுக்கு பாமரனாகவும் நின்று அருள் நிலையை உணர்த்தும் சாமிகளின் திருவிளையாடல்கள் ஏராளம். இன்று மகாராட்டிரம் சீரடியைப் போன்று பல லட்சம் மக்கள் கணக்கம்பட்டி வந்து சாமிகளை வணங்கி பயன்பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்கூட பார்க்க முடிகிறது. இப்போது தென்னகத்தின் சீரடியாக மாறி வருகிறது கணக்கன்பட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. சாமிகளின் மீது நம்பிக்கை வைத்து வணங்கிய எவரும் வீண் போனதில்லை என்பது உறுதி. இந்த கலியுகத்தில் அவதார புருஷனாக வந்து மக்களின் பிணியை துன்பங்களை நீக்கியும் ஜீவசமாதியான பின்பும் அதைவிட அருளாற்றலை அள்ளி தந்து கொண்டு இருக்கிறார் சுவாமிகள். கணக்கம்பட்டிக்கு வந்து இந்த மண்ணை தொட்டுவிட்டால் போதும், எல்லோரும் பாவங்களை எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். அருள் நிறைந்த சக்தி வாய்ந்த பழனி கணக்கன்பட்டி சுவாமிகள் தீராத வினைகளை தீர்த்து வைக்கும் சித்தாந்த புருஷர் என்றால் மிகையாகாது. சத்குருவுக்கு நிகர் சத்குருவேதான். எத்தனை எத்தனையோ மகான்கள், சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள், தவசீலர்கள் இந்த மண்ணில் உதித்தாலும் எவரோடும் சுவாமிகளை ஒப்பிட இயலாத அளவிற்கு இயல்பிலேயே சித்தத்தை உணர்த்தி சிவமாக காட்சியளிக்கிறார் கணக்கம்பட்டி சுவாமிகள். எல்லா சித்தரையும் ஒருங்கிணைத்து பெற்ற சிவமாக விளங்கும் சுவாமிகளின் அருள் அருள்வாக்கில் இதுவும் ஒன்று. என் நடத்தை படிப்புக்கு இதுவரை யாரும் வந்ததில்லடா சாமி. சத்குருவின் வாக்கு இன்றும் சூட்சமும் சரீரம் கொண்டு தன்னை வணங்குகின்ற பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆசி வழங்கி வருகிறார் என்றால் மிகையாகாது. சற்குரு எங்கும் பிரவேசம் செய்கிறாரோ அந்த இடத்தில் விபூதி அல்லது சந்தன மணம் கமகம என்று கமக்கும் மணக்கும். மேலும் பட்டாம்பூச்சி ஒன்று சுற்றி வரும். இப்படியாக சற்குரு தன்னை அண்டிய நம்பி வரும் மக்களை ஆட்கொண்டு வழி நடத்துகிறார். தெய்வ சிலைகளை வணங்கி பக்தியில் வழிபட்டு வந்த அன்பர்கள் இன்று மதம் சாதி என்ற எல்லைகளை கடந்து மனித ரூபத்தில் தெய்வமாக சத்குருவாக வந்திருக்கும் கணக்கம்பட்டி சித்தரின் மீது பரிபூரண நம்பிக்கையோடு வந்து வணங்கி தங்களின் வாழ்வினில் தீராத பிரச்சனைகள் தீர்வதாக கூறுகின்றனர். உலக இரட்சகராக விளங்குகின்ற கணக்கம்பட்டி பழனிசாமியிடம் சரணாகதி அடைந்தவர்கள் பிறவி பிணியை கடக்கிறார்கள் என்பது சத்தியம். சத்குருவை போற்றி சத்குருவை போற்றி வணங்கி பாவங்களை கழித்து சத்குருவின் பாதங்களை இறுகப் பற்றி பிறவி என்னும் பெருங்கடலை கடப்போம், பரவாழ்வை அடைவோம். வாருங்கள், அற்புதங்களில் பயணிப்போம், அற்புதங்களில் பயணிப்போம். கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளே போற்றி போற்றி. மீண்டும் இதுபோல் ஐயாவின் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்காக ஐயாவின் அற்புதங்களை சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே போகலாம். பக்தர்களுக்காக மீண்டும் மீண்டும் இதுபோல் வீடியோக்கள் கலச மீடியாவில் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கிறது. பார்த்து ஐயாவினுடைய அற்புதங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு அளித்த நமக்கு மோகன் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது ஐயாவினுடைய விசேஷ பூஜைகள், புனர்பூசம் நட்சத்திரம், பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற இதுபோக சிறப்பு நிகழ்ச்சிகளும் பூஜைகளும் அங்கே நமக்கு தெரிவிப்பார்கள். மீண்டும் ஐயாவின் இதுபோல வீடியோக்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயாவின் சந்தனம் விபூதியை பெற்று ஆரோக்கியமாக வாழ Kalasa Media மூலமாகவும் கணக்கம்பட்டி ஜீவசமாதி மூலமாகவும் ஐயாவின் அருள் பெருக, ஐயாவின் ஆசி உங்களுக்கு என்றுமே கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.